திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் உயிர்த்துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருஞான சம்பந்தர். அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க. 8 பாடல்களை பாடியிருக்கோம். இப்போ மீதமுள்ள 3 பாடல்களை பாட போகிறோம். திரு வீங்கோய்மலை தலத்தில் பண் தக்கேசியில் பதிகை எண் 70 இந்த பாடலை பாடியிருக்காரு. நம்ம ஏற்கனவே பாடியிருக்கோம் இல்லையா? இப்போ மீதி உள்ளதை பாடுவோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நல்லா ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வரியார் புலியின் உரித்தோளுடையான் மலையான் மகளோடும் பிரியாதுடனாய் ஆடல் பேணும் பெம்மான் திருமேனி அரியோடு அயனும் அறியா வண்ணம் அளவில் பெருமையோடு எரியாய் நிமிர்ந்த எங்கள் பெருமான் ஈங்கோய் மலையாரே. பிண்டி என்று பெயரா நிற்கும் பிணங்கு சமணரும் மண்டை கலனா கொண்டு திரியும் மதியில் தேரரும் உண்டி வயிற்றார் உன் உரைகள் கொள்ளாது உமையொடு உடனாகி இண்டை சடையான் இமையோர் பெருமான் ஈங்கோய் மலையாரே.
பேரார் நிற்கும் இணங்கு சமணரும் கொண்டு திரியும் தேரரும் உண்டி உரைகள் கொள்ளாது
விழவார் ஒளியும் முழவும் ஓவா வேணுபுரம் தன்னுள் அழலார் வண்ணத்து அடிகள் அருள் சேர் அணிகொள் சம்பந்தன் எழிலார் சுனையும் பொழிலும் புடைசூழ் ஈங்கோய் மலையீசன் கழல் சேர் பாடல் பத்தும் வல்லார் கவலை களைவாரே.
பொழிலும் புடையார் உடையும் புடையும் ஈங்கோய் மலை ஈசன் தாழ்சேர் பாடல் பத்தும் வல்லார் கவலை களைவாரே.
கழல் சேர் பாடல் பத்தும் வல்லார் கவலை களைவாரே.
கவலை களைவாரே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி மரகதாசலர் அம்பாள் மரகத வள்ளி தாயார்.
மரகத தாசல
எவ்வளோ ஒரு அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பாருங்க.
பாடல்
இதில் 11 பாடல். இதற்கு முன்னாடிலாம் நான் 11 பாட்டையும் அப்படியே பாடி போட்டிருக்கேன்.
ஒரே பதிவில்
இந்த கொஞ்ச நேரத்தையாவது பார்ப்பீங்க, இப்படியாவது உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரட்டும். இதெல்லாம் பாவம் இல்லைங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க நம்மளுடைய கஷ்டமெல்லாம் தொலைஞ்சு போயிடும். நான் ஏற்கனவே எங்கள் அப்பா எனக்கு எவ்வளோ அள்ளி கொடுத்துருக்காருன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்த வேலைக்கு இல்லையேன்னு நான் கஷ்டப்பட்டு போய் நின்னேன். என்னுடைய சொத்தை பிரித்து கொடுக்கலன்னு போய் அழுதேன். ஒவ்வொன்றுத்துக்கும் எங்கள் அப்பா எனக்கு பக்கத்துணையாக வந்தார். என் புருஷனுக்கு 2000ல் வேலை வாங்கி கொடுன்னேன், வாங்கி கொடுத்தாரு. 4000ல் அவரை பர்மனெண்ட் பண்ணணுன்னு வேண்டிக்கினேன், பர்மனெண்ட் ஆக்குனார். பர்மனெண்ட் ஆகினதுக்கு பிறகு ரிட்டையர் ஆகிட்டார். பென்ஷன் வரலன்னு அழுதேன். 10 ஆண்டுகள் கழித்து என் கணவருக்கு இப்போ பென்ஷன் சொல்லியிருக்கிறாங்க.
ஆண்டுகள் கழிச்சு
இதுக்கு மேற்பட்டு அவருக்கு பென்ஷன் வரும்.
4000
அது எவ்வளோ வரும்ன்றதெல்லாம் தெரியாது, எந்த அடிப்படையில் எடுப்பாங்கன்றது தெரியல. அந்த மாதிரி நம்மளுடைய கவலையையும் கண்ணீரையும் துடைக்க இறைவன் ஓடி வருவார். அது எப்படி வரணும்னா இந்த பதிகங்கள் மூலம் தான். பதிகங்களை பாடுங்க. என் புருஷனுக்கு உடம்பு கொரோனா டைமில் அப்படி ஒரு நில ஃபீவரில் அப்படி ஒரு அழுதுகிட்டு இருந்தேன். ஒரு மாதமாக படுத்த படுக்கையாக இருந்தார். ஒரு நாள் என்னால் தாங்க முடியல. எங்கள் அப்பாக்கிட்ட அழுதுட்டு அவ்வினைக்கு இவ்வினை என் பாட்டை எடுத்து வச்சுன்னு அவரை பாட சொல்லி நானும் பாடி அழுதேன். அடுத்து ஒரு மணி நேரத்தில் என் புருஷன் நல்லா எழுந்து உக்காந்துக்கின்னு சீரியல் பார்த்தார். அந்த சிவபெருமான் ஒவ்வொன்றும் அற்புதமாக நடத்திக்கிட்டு வராரு.
தலைவிக்கு
ஆகையினால ஞான சம்பந்தர் சொல்கிற மாதிரி கவலையெல்லாம் தீர்க்கக்கூடியவன்
நான் தீர்க்க முடியாது. எனக்கு வணியம்
அந்த ஆரூரான், தியாகேசன், தில்லை நடராஜன், eigoi malai ஈசன், இது மாதிரி எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு நீக்கமர நிறைஞ்சிருக்காரு. அவரை வணங்கி வழிபாடு பண்ணுங்க. அந்த இமவான் பெற்ற மகளை மணந்த பார்வதி பரமசிவன் நம்மளுக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டான். ஒவ்வொரு நாளும் சொல்லும் போதெல்லாம் சொல்கிறேன், ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் திருவீழிமிழலை போயிட்டு அங்கே பஞ்சம் உருவாயிடுச்சு, அந்த பஞ்சத்தை தீர்க்கறதுக்கு நீங்கள் 2 பேரும் போய் அன்னம் பாலிங்க அப்படின்வார்.
கொஞ்சம் ஒரு கூட்டத்துக்கு போனாங்க.
அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் நான் கோயிலுக்கு போயிட்டு வர்றதை பார்த்துட்டு எல்லாரும் கேட்பாங்க, என்ன உங்கள் அப்பா தினம் உனக்கு படி அளக்குறாரா, தினம் கொடுக்குறாரான்னு.
ரசனை என்று சொல்லும்.
ஆமாம், எங்கள் அப்பா எனக்கு தினம் படி அளக்கிறாரு. படிக்காசு கொடுத்தா தான் என் பொழுது போகுது. என்ன பண்ணுறது, நம்ம முன் ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் நம்ம ஏகபோகமாக இருக்கோம், புளியாப்பத்தில் இருப்போம். நமக்கு ஏன்னா எனக்கு அவ்வளோ இது இல்லை. இப்போ இறைவனுடைய திருவருளை போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியத்தில் இந்த ஜென்மத்தில் எங்கள் அப்பனை நினைக்கிறேன். இந்த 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 கஞ்சியாவது கிடைக்கிறதுக்கு எங்கள் அப்பன் தினம் எனக்கு படி அளக்கிறார். அது மாதிரி நமக்கு அன்று தினம் அளந்தபடி என்றைக்கும் நடந்திடவே அருள் புரிய அந்த இறைவனையும் இறைவியையும் போய் வழிபாடு பண்ணுறது நம்மளுடைய கடமை. எனக்கு முடியல, பதிகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பாடுங்க. முடிஞ்சால் விளக்கேற்றுங்க, இல்லையா சதா ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்னு பஞ்சாட்சர மந்திரத்தை அனுதினமும் அந்த எல்லா நேரங்களிலும் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன் மாணிக்க வாசகன் சொல்கிற மாதிரி இமைப்பொழுது கூட அவனை மறந்து இருக்காதீங்க. அவனுடைய திருவருளை நினச்சி பெருமைப்படுங்க. நமக்கு இந்த ஜென்மத்தில் இந்த புண்ணியத்தை கொடுத்துருக்காரே, அவரை நினைக்கக்கூடிய கருணையை கொடுத்துருக்காரே, அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பல சம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
திரு ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருஞான.